Hello friends, welcome to VK Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி LEMON RICE. அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். அதில் 4 பச்சை மிளகா சேர்த்துக்கணும். இப்போ அதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு எல்லாத்தையும் சேர்த்து அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, கட் பண்ணி வச்சுருந்தது. அதை சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அதில் பிழிஞ்சு வச்சுருந்த ஒரு எலுமிச்சை பழத்தை சேர்த்துக்கோங்க.
அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அதில் தேவையான அளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதை கேஸ்லேருந்து எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் சாப்பாடை சேர்த்துக்கோங்க. அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுவையான LEMON RICE ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.